الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. சஹாபாக்களுடைய வரலாறுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களை பற்றி குறை சொல்லக்கூடியவர்களை பற்றிய அடையாளமும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், சஹாபாக்களை மதிப்பதும் அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களை சொர்க்கவாசியாக நம்புவதும் நம்முடைய அகீதாவோடு கட்டுப்பட்டது, நம்முடைய நம்பிக்கையோடு கட்டுப்பட்டது. ஏன் சஹாபாக்கள் நல்லவர்கள் என்பதாக யார் சொல்கிறார்? நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்களா? யார் சொல்றார்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்றார். சஹாபாக்கள் சொர்க்கவாசி என்பதாக யார் சொல்கிறார்? நீங்களோ நானோ சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்கிறார். அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்பதான நற்செய்தி எல்லா காலத்திலும் செய்யப்படுகிறது. அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதான இந்த நற்செய்தி யார் சொல்லியிருக்கிறார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். அப்ப இதையெல்லாம் நம்புவது ஒரு முஸ்லிமின் மீது கட்டாய கடமை. நான் சஹாபி, ஒரு சஹாபி, எந்த சஹாபியாக இருக்கட்டும், நான் சொர்க்கவாசி இல்லை என்று நான் மறுத்தால் நான் குர்ஆனை மறுக்கக்கூடியவனாக மாறிவிடுவேன். சஹாபாக்கள் அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட்டவர்கள் இல்லை என்று நான் மறுத்தால் நான் குர்ஆனை மறுத்தவனாக மாறிவிடுவேன். சஹாபாக்கள் சொர்க்கவாசி என்பதில் எனக்கு சந்தேகம் எழுந்தால் நான் குர்ஆனை சந்தேகப்படக்கூடியவனாக மாறிவிடுவேன். எனவே இவைகளெல்லாம் சஹாபாக்கள் நல்லவர்கள், சொர்க்கவாசிகள், அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று நம்புவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் அவசியமான கடமை என்று ஈமானிய அகீதாவில் உள்ள ஒரு விஷயம். இந்த அல்லாஹ்வுடைய வாக்களிப்பு இருக்கிறது அல்லவா, இதற்கு ஏதாவது காலகட்டம் இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லிட்டார், ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை கொண்டு அல்லாஹ் பொருந்திக் கொண்டார், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார். அல்லாஹ் ஆறுகள் ஒளிந்தோடுகிற சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறார் என்கிற இந்த வாக்களிப்பு இருக்கிறது அல்லவா, இதுக்கு ஏதாவது காலகட்டம் இருக்கிறதா?
இது அல்லாஹ் சொல்றது இந்த காலகட்டத்தோட முடிஞ்சிடும், அதுக்கு பின்னாடி இல்ல அப்படிங்கிற அந்த அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு காலாவதியாகின்ற கால நேரம் என்பது இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இது எது வரைக்கும் இருக்கும்? கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும். அந்த கியாமத்து நாள்ல அல்லாஹ் இதை உண்மைப்படுத்துவான். சொர்க்கவாசிகள் சொன்னதை சஹாபாக்களை சொர்க்கத்துக்குள்ள அனுப்பி அல்லாஹ் அதை உண்மைப்படுத்துவான். அது வரைக்கும் அல்லாஹ்வுடைய வாக்கு காலாவதியாக போவதில்லை என்று நம்புவதும் என்னுடைய அகீதாவில் கட்டுப்பட்ட விஷயம். சமீபத்திலே நம்ம எல்லோரும் ஒரு காலத்தில் அண்ணே அண்ணேன்னு சொல்ல ஒருத்தர் ஒரு தாய் தாரம் வெளியிட்டு இருக்கார். தாய் தாரம் இல்லைங்களா? ஒரு சட்டம், ஒரு ஃபார்முலாவை சொல்லியிருக்கார் ஒரு சஹாபியை பற்றி. நீங்க சஹாபாக்களை பத்தி எல்லாம் அலிஅல்லாஹு தஆலா உமர் அல்லாஹ் தஆலா அவர்களை பத்தி எல்லாம் குஃப்ருங்கிற அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. சஹாபாக்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எல்லாம் நல்லவங்க, இப்படி நல்லவங்க, இப்படி நல்லவங்க என்று அலி அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், உமர் அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அதையெல்லாம் நாம என்ன நினைக்கிறது? அந்த ஹதீஸை நாம எடுத்துக்கிறதா அல்ல நீங்க சொல்றதை எடுத்துக்கிறதா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறப்ப, நீ கேட்கிற கேள்வி சரிதான், ஆனா அந்த ஹதீஸ் எல்லாம் உண்மைதான். ஆனா அதை எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் நல்லவர் சிறந்தவர் என்று சொன்னதெல்லாம் அவர் நல்லவராக இருந்த காலகட்டத்தில் சொன்னதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அது பின்னாடி வாழ்க்கையில சரி வராது. சஹாபாவுடைய வாழ்க்கை இப்படி பிரிச்சிருந்ததா? நபியோடு இருந்த காலகட்டம், நபிக்கு பின்னாடி இருந்த காலகட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்தப்போ ஒரு சஹாபியை பார்த்து நல்லவர்னு சொன்னாருன்னா அது நபி ஸல்லல்லாஹு உயிரோடு இருந்த காலகட்டத்தோட முடிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கு பின்னாடி வாழ்ந்த காலகட்டத்திலே அவங்க தீயவரா மாறிட்டாங்கல்ல, அது வந்து சேராது என்று சஹாபாக்கள் நல்லவர்கள் என்று சொல்லப்பட்டதெல்லாம் அது ஒரு காலகட்டத்தோடு முடிஞ்சு போயிடும், இன்னொரு காலகட்டத்தில் அது செய்யாமல் போய்விடும் என்பதாக புதிய ஒரு காகிதமாக வெளியிட்டிருக்கிறார். வெளியிட்டு இன்னும் தொடராக பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு நேர்வழி காட்டுவார். சகோதரர்களே, நாம் குர்ஆனை நம்புவோம், ஹதீஸை நம்புவோம். ஹதீஸ்களில் ஆதாரப்பூர்வமான செய்திகளாக எது இருக்கிறதோ அதை நாம் நம்புவோம். குர்ஆன் தெளிவாக பிரகடனப்படுத்துகிறது. சஹாபாக்கள் சொர்க்கவாசிகள் என்று சொன்னால் அவர்கள் கியாமத்து நாள் வரைக்கும் சொர்க்கவாசிகள் தான். அல்லாஹ்விடம் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் அந்த தவறுகள் யார் விசாரிப்பதற்கு உரிமை பெற்றிருக்கிறாரோ அவர்களால் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் நம்புவோம். அவர்களது வாழ்க்கையில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை இன்று நாம் அசிங்கமாக இஸ்லாமிய வரையறைக்கு மேலே சென்று அவர்களுக்கு விமர்சிக்கக்கூடிய விமர்சிக்கக்கூடிய தரம் கெட்ட செயல்கள், இன்னும் சொல்ல போன அக்கீதாவுக்கு முரணான செயல்கள்ல நாம் ஈடுபடுவதற்கு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஸஹாபாக்களை மதித்திருக்கிறார், ஸஹாபாக்களுக்கு கண்ணியம் கொடுத்திருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே குர்ஆனும் ஹதீஸும் கண்ணியப்படுத்தியவர்கள் கியாமத் நாள் வரைக்கும் கண்ணியம் உள்ளவர்கள் என்பதற்கின்ற இந்த நம்பிக்கையை நாம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். வல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நம்பிக்கையோடு வாழுகிற பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.